வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து jp பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. வாடகை வரக்கூடிய வீடுங்க இது. இதான் ரோடுங்க. அங்கே வண்டி போயிட்டு இருக்க போகிறது தான் வந்துங்க தார் ரோடுங்க. இது வந்து மண் ரோடுங்க. ஒரு இரநூறு அடியிலே இருக்குதுங்க இந்த இடம். எல்லாமே லைன் வீடு இருக்கிற ஏரியாங்க. வாடகைக்கு உடனே போகுங்க. அந்த அளவுக்கு மக்கள் நிறைஞ்ச இடங்க இது. மொத்தம் வந்து ஒன்பது சென்ட்டுங்க. ஒம்பது சென்ட்டில் வந்து அஞ்சு வீடு மட்டும் தான் கட்டிக்கிறாங்க. அது போக வந்து இன்னும் ரெண்டுலேருந்து மூணு லைனு மொத்தம் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வீடு வரைக்குமே இன்னுமே கட்டலாங்க. பாத்ரூமுங்க, போருங்க, இபி பைப் கனெக்ஷன் அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு இருக்குது. மொத்தம் வந்து அஞ்சு வீடுங்க இது. எல்லாத்துலேயுமே வாடகைக்கு இருக்கிறாங்க. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை வருதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, Tirupur மாவட்டம் Tirupur தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோடு சிட்கோங்க. சிட்கோ மெயின் கேட்லேருந்து ஜஸ்ட் வந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.